அனைவருக்கும் வணக்கம். அஹ் சற்று முறையான தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, வருகிற பதினெட்டாம் தேதி வரை மழைக்கு, அதாவது எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் எல்லோ அலர்ட் விட்டுருக்காங்க தான் கூடுதலாக பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சொல்லி- சொல்லியிருக்காங்க. நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. சென்னை வானிலை மையம் தெரிவித்த நிலையில அஹ், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறதும், இதன் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதாவது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் இப்ப இப்படி தெரிவிச்சிருக்காங்க. பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஆஹ் நாளை வானம் வந்து, அது பார்த்தீங்கன்னா வானம் வந்து ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரினுடைய ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் அது ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கும் சொல்லியிருக்காங்க. மீனவர்கள் வந்து எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. ஸோ ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால மீனவர்கள் இப்போதைக்கு செல்ல வேண்டாம் அப்படின்ட்டும் ஒரு அறிவுறுத்திருக்காங்க. ஸோ இது போன்ற மழை பற்றி கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.